திமுக ஆட்சி நடைபயணத்துல
சார், நடைப்பயணத்துல நீங்க நிறைய மாவட்டங்களுக்கு போனீங்க. குறிப்பா நீங்களே சொன்ன மாதிரி 63% விவசாயம் தான் தமிழ்நாட்டுல. நிறைய பகுதி விவசாயிகளை பார்த்தீங்க. விவசாயிகளுக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்கு. குறிப்பா இந்த நெல் கொள்முதல் நிலையங்கள் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. இந்த புள்ளி விவரம்லாம் நீங்க குறிப்பிட்டு சொல்லியிருந்தீங்க சார். இதுக்கு பாமக சார்பில் என்ன தீர்வு, என்ன போராட்டம் பண்ண போறீங்க, எப்படி தீர்வு காண முடியும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா கடந்த காலங்களில் பாமக வந்து டாஸ்மாக் கடைகளுக்கு பூட்டு போடும் போராட்டம், இந்த மாதிரி நிறைய ஒரு அக்ரெசிவான போராட்டங்கள்லாம் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி அந்த போராட்டங்கள் வாய்ப்பு இருக்கு.
இல்லை, அதாவது இந்த பிரச்சனைக்கு பாமக வந்து ஏதோ இதுக்கு பிறகு போராடலாம் கிடையாது. பாமக கடந்த 30 ஆண்டு காலமாக போராடிட்டு தான் வந்துட்டு இருக்குது. ஒவ்வொரு பகுதியிலையும் போராட்டம் செஞ்சுட்டு தான் வந்துட்டு இருக்கிறோம். இவ்வளோ வருஷமா நாங்க அந்த பிரச்சனை, கொள்முதல் நனைஞ்சு போச்சு, முளைஞ்சு போச்சு, அழுகி போச்சுன்னா அங்க இருக்கிற இவர் வந்து எங்க உழவர் பேரியக்கத்தின் மாநில தலைவர் ஆலயமணி, எங்க டெல்டா பகுதியில் இருக்கிற கும்பகோணம் பகுதியில் இருக்கிறவர், அங்க திருவிடைமருதூர் பகுதியில் இருக்கார். அவரு அங்க இது மாதிரிலாம் பிரச்சனைனா உடனே அங்க தொடர்ந்து போராடிட்டு இருக்கார். இப்போ நாங்க இப்ப என்னன்னா எல்லாமே இப்போ வெட்ட வெளிச்சமா வந்திருக்குது. இப்போ இந்த வருஷம் எல்லாருக்கும் வெட்டு வெளிச்சமா தெரியுது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள், கும்பகோணம் ரயில்வே ஸ்டேஷன்ல கிட்டத்தட்ட ஒரு 38,000 மூட்டை விளைஞ்சிச்சு, விளைஞ்ச நெல் அப்படி முளைச்ச நெல் அப்படி பாக்குறது அந்த காட்சிகள்லாம் நீங்க பாத்தீங்க, உங்க மூலியமா ஊடகம் மூலியமா வந்திருக்குது. இப்ப நான் சொன்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லியிருக்கேன். தமிழ்நாட்டில் 1,20,000 டன் நெல் கொள்முதல் செய்யறாங்க. அதுல அரசு வந்து வெறும் 1/3 தான் பண்றாங்க. 42,000 டன், 45,000 டன் தான் பண்றாங்க. சாரி, அவ்வளவுதான் பண்றாங்க, அரசு பண்றாங்க. அந்த 45,000 டன் வந்து சேமிக்கிறதுக்கு இடம் இல்லை அவங்களுக்கு. 18,000 டன்னு தான் இடம் இருக்குது அவங்களுக்கு, சேமிக்கிறதுக்கு இடம் இருக்குது அதில். ஸோ அப்போ இது இன்னும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்டிங் பண்ணணும். இது நாங்கள் it's a continuous process. அது
DMK government totally failure அப்படின்றீங்க. திமுக அரசை அகற்றணும்னு சொல்றீங்க. அப்போ திமுக அரசை அகற்றுவதற்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அணியோடு நீங்கள் இணைவீர்களா?
நிச்சயமா இணையும். இன்னும் கொஞ்சம் பார்க்க போறீங்க, விரைவில் பார்க்க போறீங்க. அதுக்கு மேல எனக்கு இப்ப சொல்ல முடியல. கான்செப்டே அதுதான். அது அதாவது திமுக மேல இன்னொன்னு, நான் இந்த 100 நாள் போனதுல ஒரு கிளாரிங் ஆன ஒண்ணு நான் பார்த்தது என்னன்னா, அனைத்து தரப்பு மக்களும் திமுக மீது மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். அது சாதாரண கோபம் கிடையாது. காத்துட்டு இருக்கிறாங்க, எலெக்ஷன் காத்துட்டு இருக்கிறாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அது வந்து விவசாயிகளா இருந்தாலும் சரி, பெண்கள் இருந்தாலும் சரி, அரசு ஊழியர்கள் இருந்தாலும் சரி, மீனவர்கள் இருந்தாலும் சரி, நெசவாளர் இருந்தாலும் சரி, மாணவர்கள், இளைஞர்கள், தொழிலாளர்கள், தொழில் அதிபர்களும் சரி, தொழிலாளர்களும் சரி, வணிகர்களும் சரி, சிறு வணிகர்களும் சரி, பெரு வணிகர்களும் சரி, அனைத்து தரப்பு மக்களும் வந்து திமுக மீது அதிருப்தின்னு நான் சொல்ல மாட்டேன். இது வந்து மைல்டு வார்த்தை, கோபத்தில் இருக்கின்றார்கள். அதனால இப்போ all they want is a good opposition, ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை ஊட்டுகின்ற ஒரு
நடிகர் விஜயும் இதே கருத்துல தான் தொடர்ந்து திமுக அரசு வழி அகற்றணும்னு சொல்றாரு. தவெகவோட நீங்களும் வந்து கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் விரைவில் அறிவிப்போம். அது தேர்தலுக்கு பிறகு பார்த்துக்கலாம்.
அதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எதுக்குங்க? அது தேர்தல் முடிவுகள் எப்படி வருதோ அதுக்கு பிறகு அப்படிதான் பார்க்க முடியும்.
அது மாதிரி சூழல் இல்லை. இந்த மாதிரி சூழல் இப்ப 2026 உருவாக்கி.
தேர்தல் முடியட்டுங்க, அப்புறம் சொல்லலாம். நான்
இப்ப இந்த மக்கள் உரிமை மீட்பு பயணத்தை வந்து மாநில அரசுடைய செயல்பாடுகள் திட்டங்களை வந்து நீங்க குறை சொல்லிட்டீங்க, குறைகள் எடுத்துக்காங்க. மத்திய அரசும் பல திட்டங்களை முழுமையாக செயல்படுத்தல, அதுக்கான உதவிகள் செய்யல, அதுக்கான குறைகள் எதுவுமே நீங்க சொல்லலையே.
இருக்குங்க, நான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன். நாங்க பல குறைகள் சொல்லிட்டு இருக்கிறோம் நாங்க.
இந்த மாநில அரசு விமர்சனம், மாநில அரசு விமர்சனம் பண்ற மாதிரி மத்திய அரசு.
அது நீங்க அந்த கண்ணோட்டத்துல பார்க்கவே இல்லை. நீங்க ஒல்லி இதுதான் பாக்குறீங்க தவிர அதை நீங்க பார்க்கல. நீங்க நிறைய சொல்லியிருக்கு. இப்போ இந்த ஈரப்பதம் இருக்குல்ல, நெல்லுக்கு ஈரப்பதம் வந்து இப்போ 18 விழுக்காட்டுல இருந்து 22 விழுக்காடா உயர்த்தணும்னு சொல்லிட்டு இவர் ஆஸ் யூஷுவல் வந்து கடிதம் எழுதியிருப்பார். அது ஒரு போராட்டம். அதுக்கு அப்புறம் அதுதான் ஒரு இதுக்கு நான் கேட்கிறேன், ஏன் நீங்க கொடுக்கக்கூடாதா? ஏன் கொடுக்கக்கூடாது? நீங்களும் கொடுக்கலாம் இல்ல, மத்திய அரசு கொடுக்கணும், ரைட்டு. ஏன் நீங்க கொடுக்கறது? இப்ப நெல் கொள்முதல் சொல்றாங்க, இவங்க சொல்றாங்கல்ல 2500 ரூபாய் ஒரு டன், ஒரு குவிண்டால் நெல்லுக்கு 2500 ரூபாய் நாங்க சொன்னது நாங்க செஞ்சிட்டோம்னு சொல்றாங்க. இவங்க சொன்னது 2001ல 2021ல அறிவிச்சாங்க. இப்போ அப்ப வந்து ஒரு குவிண்டால் நெல் உற்பத்தி செய்யறது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 1800 ரூபாய். இன்னைக்கு ஒரு குவிண்டால் நெல் உற்பத்தி வந்து 2450 ரூபாய். 2500 ரூபாய் கொடுத்து ஒன்றும் ஆக போறது இல்லை. இன்னொன்னு, அந்த 2500 ரூபாய் கொடுக்கறது இவங்க இல்லை, அதுல வந்து 2369 ரூபாய் கொடுக்கறது மத்திய அரசு. இவங்களோட பங்களிப்பு வெறும் 131 தான். போன வருஷம் 130 கொடுத்தாங்க. இந்த வருஷம் பெரிய மனசு பண்ணி 1 ரூபாய் கூடுதல், பெரிய மனசு பண்ணிட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின். 1 ரூபாய் கூடுதல் பண்ணி 131 ரூபாய் கொடுத்துட்டார்.
கொடுத்துட்டு 2500 2500 2500 யார் கொடுக்கறது? அவங்க கொடுத்த காசு அது. அதனால இப்ப இன்னொன்னு நிவாரணம் சொல்றாங்கல்ல, நெல் முழுகிடுச்சு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் சேதமடைந்த நெற்பயிருக்கு இன்னைக்கு வரைக்கும் நிவாரணம் கொடுக்கல. கடந்த ஆண்டு நவம்பர் மாசம். இப்போ பாத்தீங்கன்னா குறுவை 2 லட்சம் ஏக்கர் குறுவை சாகுபடி நாசமாயிடுச்சு. 1 லட்சம் ஏக்கர் வந்து சம்பா, இப்ப மறுபடியும் சம்பா வந்து மறுபடியும் மறுபயிர் பண்ணிருக்காங்க. ஏன்னா முழுகி அழுகிடுச்சு, பயிர் அழுகிடுச்சு. குறுவை சாகுபடி நெல்லு போயிடுச்சு. இதெல்லாம் மத்திய அரசும் கொடுக்கணும், கேட்கணும். நீங்க என்ன பண்றீங்க? 4.5 லட்சம் கோடி பட்ஜெட்டை போடுறீங்கல்ல, ஏன் நீங்க அது 10,000 கோடி வருஷத்துல 10,000 கோடி 5,000 கோடி நீங்க இதுக்கு ஒதுக்கி வைக்கணும்ல. இப்பதான் நம்ம காலநிலை மாற்றம், பருவநிலை, இப்ப இன்னொரு புயல் வரப்போகுது, தொடர்ந்து வந்துட்டு இருக்குது இல்ல, அதான் தெரியுது இல்ல. அதற்கு நீங்க தயாரா வச்சிருக்கணும். நீங்க நான் மத்திய அரசு இதுல என்னென்ன இதுல பிரச்சனை எல்லாம் இருக்குது, நிச்சயமா அதுல நாங்க எடுத்து தைரியமா நாங்க சொல்றோம். நாங்க.